கரு பிச்சரத்தினம், விராலிமலை மாவட்ட செயலாளர்.
தமிழ் வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் நாம் தமிழ் சொந்தங்களுக்கும் ஆங்காங்கே நின்று கவனித்துக் கொண்டிருக்கும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் முதற்கண் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம ஊருக்குள்ள யாராவது ஒருத்தர் சின்ன பசங்க, வாலிப பசங்க வெட்டியை தெரிஞ்சு வைங்களேன், வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க, சல்லித்தனம் பண்ணுவாங்க, சண்டித்தனம் பண்ணுவாங்க. இவங்களை அடக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அது மாதிரி ஒரு வெட்டி பையன் குஜராத்தில் இருந்தான். அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஆகியப்பன் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவன் பொண்டாட்டி என்ன பண்ணிருச்சு, ஒரு வருஷத்துலயே இவன்கிட்ட பொம்பளை வாழ்வாளா, இவன் மனுஷனா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு ஓடிடுச்சு. அந்த பொம்பளை தப்பிச்சிருச்சு, இந்தியா மாட்டிக்கிருச்சு. வேற யாரும் இல்லை, நம்ம ஐயா நரேந்திர மோடி கிட்ட மாட்டிக்கிட்டான். நம்மெல்லாம் மோடி வக்ஃப் வாரிய சொத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்றாரு. மோடிங்கிறத திருட்டு பையன் சொல்லி ஒரு ஆர்டிக்கல் எழுதிட்டாங்க. நீரவ் மோடி, நரேந்திர மோடி, லலித் மோடின்னு பல மோடிகள் இருக்கு. இவங்க கொள்ளையடிச்சு போன சொத்தை இவரால் பாதுகாக்க முடியுமா? லலித் மோடி, நீரவ் மோடி, விஜய் மல்லையா கொள்ளையடிச்சு போனாங்கல்ல பல ஆயிரம் கோடி இந்தியாவோட வங்கிகள்ல இருந்து கொள்ளையடிச்சு போனாங்கல்ல காசு, அதை இவரால் பாதுகாக்க முடியல. இவர் என்னங்க வக்ஃப் வாரிய சொத்தை பாதுகாக்கிறது? ஏன் அப்பா வீட்டு சொத்தை நான் திங்கிறேன், அவன் அப்பா வீட்டு சொத்தை அவன் திங்கிறான், நீ என்ன எனக்கு பிரிச்சு கொடுக்கறது? என்னையா உங்களால ஒரு எது ஒன்றை உருப்படியா செய்ய முடியாத உங்களுக்கு எதுக்குங்க நீங்க வக்ஃப் வாரிய சொத்து? உங்களுக்கு இஸ்லாமிய மேல பயம். பாகிஸ்தான்ல உள்ள இஸ்லாமியர்களை அடிக்கடான்னா சொந்த நாட்டில் இருக்க இஸ்லாமிய மக்களை அடிச்சு துன்புறுத்தீங்க, நீங்க எதுக்கு? உங்களுக்கு எதுக்கு இந்த அரசு? ஆள தெரியாதவனுக்கும் இந்தியா, ஆள தெரியாதவங்களை இந்தியாவை கொடுத்து நம்ம சீரழிகிறோம். கேவலத்துல கேவலம். பாம்பன் பாலத்துல ஐயா மோடி போறாராம், எதிரில் வந்து ஒரு மசூதியில புது அந்த மினார் தெரியுதான், அதை போட்டு கருப்பு துணி போட்டு மூடுறாங்க. அமெரிக்கா அதிபர் இந்தியாவுக்கு வந்தா இந்தியாவை பாத்திரக்கூடாதான், இந்தியா லட்சணம் தெரிஞ்சு போயிருமா, அதனால இந்தியாவை வந்து வெள்ளை துணி வச்சு மூடுறாங்க. இவங்க யோக்கியதை இந்த லெவலில் தான் இருக்குது. இதுல இவங்க வந்து வக்ஃப் வாரிய சொத்தை மீட்டெடுத்து இவங்க பாதுகாத்து இவங்களே பிரிச்சு கொடுப்பாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? எந்த ஒரு சட்டத்தையும் உங்களால முழுசா செய்ய முடியுதா? எதையாவது நீங்க நேர்மையா செஞ்சிருக்கிறீங்களா? ஒரு எத்தனை மாநிலங்கள்ல ஆட்சியை புறவாசல் வழியா நீங்க உள்ள போயிருக்கீங்க சட்டத்தை மீறி. உங்களை நம்பி வக்ஃப் வாரிய சொத்தை கொடுக்கணுமா? எதுக்கு கொடுக்கணும்? அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனையை தூண்டி விட்டு காலமுறை நம்ம ஆட்சியில் இருந்துட்டே இருக்கலாம் அப்படின்னு. இந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனை வட இந்தியாவில் செல்ல முடியும், இங்கே செல்லுபடியாகாது. இங்கே கோயில் திருவிழாவுக்கு இஸ்லாமியர்கள் சீர் கொண்டுட்டு வருவாங்க. இந்துக்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைனா இஸ்லாமியர்கள் முதலா நிற்பான், இஸ்லாமிய வீட்டில் ஒரு பிரச்சனைனா இந்துக்கள் முதலா நிற்போம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் எல்லாம் ஒன்னா நிற்போம். அதுக்கு காரணம் தமிழர்களோட மாண்பு. எங்க அண்ணன் சீமானின் தம்பிகள் இருக்கிற தமிழ்நாட்டில் எந்தவித மத பிரச்சனையும் வராது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.